வரலாற்றிலே மனமாற்றத்திற்கான மிகப்பெரிய சான்றாகவும் மனதை நெருடுகின்ற நிகழ்வாகவும் விளங்கக்கூடிய நிகழ்வு திருத்தூதர் பவுலின் மனமாற்றம். இவ்வுலகில் துன்புறும் ஒவ்வொரு கிறிஸ்தவரிலும் இயேசுவே துன்புறுவதாக கூறும்போது நம் நெஞ்சம் நெகிழ்ந்து போவதில்லையா? நாம் துன்புறும் பொழுது என் இயேசு எனக்காக துன்புறுகிறார் என்று உணர்ந்தோமெனில் துன்பங்கள் தடையாகவோ வலி தருபவனாகவோ இருக்காது. மாறாக பெரிய செயல்களையெல்லாம் நாம் செய்ய முடியும். என் தந்தை பெயரால் பேய்களை ஓட்டுபவர் புதிய மொழிகளை பேசுவார், பாம்புகளை தம் கையில் பிடிப்பார், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்ற ஆண்டவரின் வாக்குறுதி நிறைவேறும். ஆகவே புறப்படுவோம் நம்பிக்கை தீபங்களாய்.